நான் Dr.Nithya, MD siddha. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தூக்கமின்மை தான். யாரெல்லாம் ரொம்ப நாட்களாக நைட்டு தூங்காமல் இருக்குமோ அவங்களுக்கு ஒவ்வொரு நோயை வரிசை கட்டி வருது அப்படின்னே சொல்லலாம். தூக்கம் அப்படின்றது என்னன்னா, நிறைய பேர் வந்து நம்ம ஆழ்ந்து தூங்கணுமா அப்படின்னு கேட்டால் ஆழ்ந்த தூக்கம்னா என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில இருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ ஆரம்பத்தில் நம்ம தூங்குறோம் அப்படின்னும் பொழுது கொஞ்ச நேரம் நம்ம வந்து கண்ணை மூடிட்டு இருந்தோம் அப்படின்னாவே ஏதாவது திங்கிங் வந்து நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அன்றைக்கு நடந்த விஷயங்கள், நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நமக்கு பிடிச்ச நபர்களோட பேசினது, பழகுனது, இது எல்லாமே வந்து கொஞ்ச நேரம் நம்ம மைண்டில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு 5 to 10 minutes. அதுக்கப்புறம் ஆழ்ந்த உறக்கம் அப்படின்றது ஒரு 1 ஹவரில் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ தூக்கத்தில் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் தூங்கிட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறோம் அப்படின்னும் பொழுது தான் அடுத்த நாள் அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்மளோட பணிகளை எந்த விதமான தடையும் இல்லாமல் செய்கிறதுக்கு ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது முக்கியம். அதே மாதிரி நம்ம உடல் உள்ளுறுப்புகள் சரியாக இயங்குறதுக்கும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஏதாவது உடல் பிரச்சனைகள் இருக்குது, மெட்டபாலிக் டிஸார்டர் இருக்குது, உடலில் இருக்கக்கூடிய ஏதாவது உள் உறுப்புகளில் புண்கள் இருக்குது, அதை ரிப்பேரிங் ப்ராசஸ், அதை வந்து சரி பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாமே தூக்கத்தில் தான் நடைபெறும். இப்போ நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரொம்ப லேட்டாக தூங்குறோம். குழந்தைகளுக்குமே அதை நம்ம பழக்கி வச்சிடறோம். குழந்தைகள் நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா 11 மணி 12 மணி வரைக்கும் முழிச்சு இருந்துட்டு அதுக்கப்புறம் காலையில் ரொம்ப லேட்டாக எழுந்திரிக்கிறது, அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு போகிறது, இந்த மாதிரியான ஒரு வழக்கம் நம்மக்கிட்ட வந்துகிட்டு இருக்கு. நைட்டில் சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னும் பொழுது அடுத்த நாள் நமக்கு என்னென்னா ரொம்ப டென்ஷனாக இருக்கிறது, தலைவலி வர்றது, ஒரு சிலருக்கு migraine அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, கண்களை சுற்றி வலி இருக்கிறது, டென்ஷனாகவே இருக்கிறது, பிபி அதிகமாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. இன்னும் ஒரு சிலருக்கு யாருக்கெல்லாம் தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு மருந்து மாத்திரைகள் நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம், ஏதாவது ஒரு நோய்க்காக சாப்பிட்டுட்டு இருப்போம், அதோட பக்க விளைவாக கூட தூக்கமின்மை அப்படின்றது வரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு நீரிழிவு நோயாளிகளுக்கு நைட்டில் ஒரு 2-3 டைம்ஸ் வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு அடிக்கடி நான் யூரின் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் சிறுநீரக பாதிப்புகள் இருக்கிறவங்களும் நைட்டில் அடிக்கடி நான் வந்து யூரின் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நோய் நிலைகளையும் தவிர்த்து ஒரு சிலருக்கு தூக்கமின்மை அப்படின்ற பிரச்சனை தொடர்ந்துட்டு இருக்கும். இது அக்யூட் insomnia அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, 2-3 நாட்கள் நமக்கு வந்து sleep டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் நார்மலாக தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நீண்ட நாட்களாக நமக்கு உறக்கம் அப்படின்றதே இல்லாமல் இருக்கு. ஒரு சிலர் சொல்வாங்க, ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலே வந்து பார்த்தோம்னா ஒரு 50 வயதை கடந்தவர்கள் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, பகல்லையும் நான் தூங்குறது கிடையாது, நைட்லேயும் வந்து பார்த்தோம்னா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, 2-3 மணி நேரங்கள் தான் தூங்குறேன், அதுக்கப்புறம் தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு சிலருக்கு sleep ஏப்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன், அதாவது பிரீத் வந்து தடைப்படுறது. முக்கியமாக குரட்டை விடுற நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். குரட்டை விடும்போது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உடல் முழுவதுமே வந்து இயக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு நிலை. காலையில் எந்திரிக்கும் போது உடல் முழுவதுமே ரொம்ப டயர்டாக இருக்கிறது, தொண்டை பகுதியெல்லாம் வலிக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இந்த sleep ஏப்னியா இருக்கிறவங்களுக்கும் தூக்கத்தில் நிறைய பிரச்சனைகள் வர்றதோடு தூக்கம் தடைப்படுறது அப்படின்றதும் ஏற்படுது. இப்போ தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு சிலர் பண்ணுற தவறான செயல் என்னென்னா, ஸ்லீப்பிங் பில்ஸ் நிறைய சாப்பிடுவாங்க. டெய்லி 5-6 வருடங்களாகவோ இல்லை 10 வருடங்களுக்கு மேலாக கூட ஸ்லீப்பிங் பில்ஸ், தூக்க மாத்திரைகள் எடுக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தூக்கத்திற்காக இந்த மாத்திரைகள் எடுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நாளடைவில் பார்த்தோம்னா இது சர்க்கரை நோய் வருவதற்கும் இல்லை சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படுவதற்கும் இது வந்து ஒரு வழிவகுக்கும். இன்னைக்கு மாத்திரைகளை எடுக்கிறத தவிர்த்துட்டு நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யலாம். ஸோ நைட் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நைட்டு சீக்கிரமாக நம்ம வந்து ஃபுட்டு எடுத்துக்கலாம். 7:30-8 மணிக்குள்ளே நைட் டின்னரை முடிச்சுட்டு கொஞ்சம் வாக் பண்ணோம் அப்படின்னா 7:30 நம்ம படுக்க போயிடலாம். சீக்கிரமாகவே படுக்க போயிட்டோம் அப்படின்னா நம்ம படுத்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். நிறைய பேருக்கு ஒரு ஹேபிட் என்னென்னா, படுத்ததுக்கப்புறம் ஃபோன் எலக்ட்ரானிக் டிவைசஸை பார்த்துக்கிட்டே இருப்போம். அது பார்க்கறதுனால கண்டிப்பாக நமக்கு தூக்கம் அப்படின்றது வராமல் போகும். நிறைய sleep டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட மொபைலோ இல்லை டிவி இந்த மாதிரி எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்க போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். நைட் தூங்கும்பொழுது பாலோடு இந்த அஸ்வகந்தா சூர்ணம், அதாவது அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேர் கேட்குற கேள்வி, அஸ்வகந்தாவை நான் எந்த அளவுக்கு நம்ம எடுக்கணும், தூக்கத்துக்காக எடுக்கலாமா இல்லை உடல் சக்திக்காக எடுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அஸ்வகந்தா பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா தூக்கத்தை தூண்டக்கூடிய ஒரு ஆற்றல் அதில் இருக்குது. அந்த அஸ்வகந்தா பொடியை நம்ம பாலில் பிட்டவியல் செய்து அதுக்கப்புறம் அதை பயன்படுத்தலாம். பிட்டவியல் செய்த அமுக்குரா சூரணத்தை பாலில் ஒரு 2 கிராம் அளவுக்கு பாலில், இளம் சூடான பாலில் நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து நைட்டில் குடிச்சிட்டு தூங்கலாம். இதனால் வந்து நல்ல தூக்கம் வருவதோடு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் உடலில் வந்து ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த அஸ்வகந்தா சிறந்ததாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. கசகசாவை லைட்டாக நெய்யில் வறுத்து பவுடர் பண்ணிவிட்டு அந்த பவுடரையும் பாலோடு சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். இன்னும் தூக்கம் வருவதற்கான இன்னும் சில வழிமுறைகள் என்னென்னா, மெடிடேஷன். காலையில் எந்திரிச்சு ஒரு 10-15 நிமிடங்கள் தியானம், இந்த மெடிடேஷனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ப்ரீத்திங் ஆசனாஸ், இந்த பிராணாயாமம் உள்ளிட்ட மூச்சு பயிற்சிகள், நடைப்பயிற்சி, இது எல்லாமே செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நைட்டில் படுத்தோடனே ஆழ்ந்த உறக்கம் அப்படின்றது வரும். காலையில் எழுந்திரிச்சு எம்டி ஸ்டொமக்கில் தேங்காய் பால் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து 50லேருந்து 60 ml வரைக்கும் குடிக்கலாம். தேங்காய் பால் குடிக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளோட பிரெயின் செல்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இரவில் நிம்மதியான தூக்கம் வருவதற்கும் இந்த தேங்காய் பால் அப்படின்றது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.